தமிழர்களாகிய நாம் தாயகத்தை விட்டு புலம் பெயர்ந்து பயணித்தாலும் தாயகத்தில் பெருமரமாக விளைந்திருந்த எம் வாழ்வு புலம் பெயர்ந்தும் விழுதுவிட்டுள்ளமை தனது வரலாற்றை அறியாத சமூகம் நினைவாற்றலை இழந்துவிட்டதற்கு சமமானது என்ற கூற்றை பொய்யாக்குகின்றது. இவ்வாறாக தாயகத்தின் உறவுகள், பண்பாடு, பாரம்பரியம் போன்ற பண்புகளை தன்னகத்தே கொண்ட பெருமரத்தோடு தொடர்பு பட்டு புலம்பெயர் வாழ்வில் நிற்கும் நாமும் எமது ஜெர்மன் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகமும் எமது ஆயராம் பேரருட் திரு ஜஸ்டின் பெர்னார்ட் ஞானபிரகாசம் ஆண்டகை அவர்களை அவரது ஐம்பதாவது குருத்துவ பணி வாழ்வின் நிறைவை பெருமையோடும் நன்றியுணர்வோடும் வாழ்த்தி நிற்கின்றோம். அவரது குருத்துவ பணியின் ஐம்பதாவது ஆண்டு நிறைவில் ஆயத்துவத்தின் ஒன்பது ஆண்டு வாழ்வில் அவர் ஆற்றிய பணிகள் தாயகத்திலும் புலம் பெயர் மண்ணிலும் பெருமைக்குரியவையாகவே தனித்து நிற்கின்றன. எமது ஆயர் அவர்கள் கற்றவரும் நற்றவரும் கொற்றவர்க்கு நிகர்த்தவரும் விளைந்த தீவகத்தின் கண் அமைந்த கரம்பொன் எனும் ஊரில் பதிமூன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் தோன்றினார். தாயின் கருவில் உருவாகும் முன்னமே இறைவன் அறிந்திருந்தார் என்ற இறைவாக்கிற்கு அமைய இவரும் உள்ளூறிய அறிவொளியை உணர்ந்ததன் விளைவாக இறைப்பணியை தேர்ந்து கொண்டார். இன்று இறைப்பணி வாழ்வின் ஐம்பது ஆண்டு நிறைவில் நிற்கின்றார். யாழ் மண்ணின் ஆயராக ஒளிர்கின்றார். அவர் வாழ்வை நாம் திரும்பி பார்க்கும்போது தந்தையார் அந்தோணி பிள்ளை ஞானப்பிரகாசமும் தாயார் எமிலி தங்கமலரும் தங்கமான மகனை தாம் பெற்றோம் என்று வாழ்நாள் முழுவதும் மகிழ்ந்திருப்பார்கள் என்பதை நாமும் உணரக்கூடியதாக உள்ளது. எமது ஆயர் அவர்கள் சபையறிந்து பேசும் திறனாளியாக இருப்பதனால் கல்வி பணியையும் தேர்ந்து கொண்டதில் வியப்பேதும் இல்லை. அவர் தேர்வு சிறப்பானது என்பதை மெய்ப்பிப்பது போலவே யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியிலும் இளவாலை புனித கென்றி அரசர் கல்லூரியிலும் அதிபராக பணிபுரிந்தார்.
யாழ் புனித சவேரியார் குருத் மடத்தின் வருகை தரு விரிவுரையாளராக வழிகாட்டினார். இவற்றோடு யாழ் பல்கலைக்கழகத்தின் விரிவுரையாளர், ஒழுங்காற்று சபை தலைவர், பல்கலைக்கழக கலாநிதி, முது கலைமானி பட்ட மதிப்பீட்டாளர், தேர்வு பொறுப்பாளர் போன்ற பல பணிகளை ஆற்றிய பெருமைக்குரியவர் ஆகின்றார். இவற்றினூடாக ஆற்றல் மிகு பேச்சாளர், அறிவார்ந்த ஆசிரியர் என்பதை நிறுவினார். கல்விக்கு கரையில என்ற உணர்வை பிள்ளைகளுக்கு ஊட்டினார். ஆனால் இங்கு குறிப்பிடாத இன்னும் பல மகத்தான பணிகளை ஆற்றிய பெருமை அவருக்கு உண்டு. இமைக்கும் பொழுதெல்லாம் இறைவனுடையவும் இறை மக்களுடைய வாழ்வை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தி வந்த அவரை மகிமைப்படுத்துவது போல இறைவன் அவரை ஆயராக தேர்ந்து கொண்டார். இறைவனின் பிரதிநிதியாக திருத்தந்தை அவரை யாழ் மண்ணின் ஆயராக நியமித்தார். ஜெர்மன் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகம் இரண்டு இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்று அன்றைய யாழ் ஆயரான அதிவன பஸ்தியாம்பிள்ளை தியோகப்பிள்ளை ஆண்டகைகள் ஆரம்பித்து வைத்தார். அவரது பணியோய்வின் பின் பணிப்பொறுப்பேற்ற ஆயர் மேதகு தோமஸ் சவுந்தரநாயகம் ஆண்டகை அவர்கள் எம் பணியகத்தையும் சிறப்புற நெறிப்படுத்தினார். அவர்கள் இருவரும் இருபத்தி எட்டு ஆண்டுகளாக வளர்த்துவிட்டதன் பயனாக எமது பணியகம் விரிவடைந்து பணிச்சுமை கூடியிருந்த காலகட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் பொன்விழா நாயகனான பேரருட்திரு ஜஸ்டின் பெர்னார்ட் ஞானப்பிரகாசம் ஆண்டகை அவர்கள் பொறுப்பேற்றார். சிறு பயிர்களுக்கு நீர் வார்ப்பதற்கும் வானுயர்ந்த சோலையை பராமரிப்பதற்கும் உள்ள வேறுபாட்டை பண்பட்டவர் யாவரும் உணர்ந்து கொள்வர். பொதுவான சபை அடக்கம் என்று ஒன்றிருந்தாலும் சிலவற்றை காலத்தின் தேவை கருதி வெளியிடுவது தன்னலமற்றதாக இருக்கின்றது. அந்த வகையில் எமது பணியகம் அன்று தொட்டு தாயகத்தில் பல பொது பணிகளை செய்து வருகின்றது. ஆனாலும் முழுமையாக எமது கடனை நாம் செய்து முடிக்கவில்லையோ என்று எம்மவர் பலரின் மனங்களில் இருந்த நெருடலுக்கு மருத்துவம் என்பது போல் எமது ஆயரின் வேண்டுகோளுக்கு இணங்க கொழும்புத்துறை சூசையப்பர் மூதாளர் இல்ல பொருளாதார கை கொடுக்கும் பணி ஜெர்மன் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தினால் பொறுப்பேற்கப்பட்டு முதல் கட்டமாக முதல் கட்டட தொகுதிக்கான அடிக்கல் பன்னெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று காலை ஒன்பது மணியளவில் நிதி முகாமையாளரான நேசநாயகம் அடிகளாரால் நாட்டப்பட்டது.
துறை சூசையப்பர் பொருளாதார தமிழ் கத்தோலிக்க பணியகத்தினால் முதல் முதல் கட்டட தொகுதிக்கான அடிக்கல் பன்னெண்டு ஏழு இரண்டாயிரத்தி பதினேழு காலை ஒன்பது நிதி முகாமையாளரான நேசநாயகம் அடிகளாரால்
அதன் முதல் கட்டடமாக நிர்வாக அலகிற்கான கட்டடத் தொகுதி இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபது அன்று யாழ் ஆயர் அருட்கலாநிதி ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகையினால் திறந்து வைக்கப்பட்டது.
அதன் கட்டடமாக நிர்வாக அலகிற்கான கட்டட தொகுதி இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபது யாழ் ஆயர் கலாநிதி ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் ஆண்டகையினால்
ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூதாளருக்காக வடிவமைக்கப்பட்ட சிற்றாலயமும் ஆயரினால் திறந்து வைக்கப்பட்டது.
ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மூதாளருக்காக வடிவமைக்கப்பட்ட சிற்றாலயமும் ஆயரினால்
எண்பத்தி ஒன்பது ஆண்டுகளை கடந்த பழைமையின் இருப்பிடமான முதியோர் இல்லத்திற்கு புத்துயிர் ஊட்டி முதல் கட்டடத் தொகுதியானது திறந்து வைக்கப்பட்டது.
எண்பத்தி ஒன்பது ஆண்டுகளை கடந்த பழைமையின் இருப்பிடமான முதியோர் இல்லத்திற்கு புத்துயிர் ஊட்டி முதல் கட்டடத் தொகுதியானது திறந்து வைக்கப்பட்டது.
மூன்றாம் கட்ட கட்டடத் தொகுதியானது மூதாளர்களின் தங்கு விடுதிக்கான கட்டடத் தொகுதியும் வளர்ந்து இன்று நிறைவுறும் மகிழ்வான நிலையில் உள்ளது.
மூன்றாம் கட்ட தொகுதியானது மூதாளர்களின் விடுதிக்கான தொகுதியும் வளர்ந்து இன்று மகிழ்வான
அத்தனைக்கும் எமது ஆயரின் வழிகாட்டலே காரணமாக இருக்கின்றது.
அத்தனைக்கும் எமது ஆயரின் வழிகாட்டலே காரணமாக.
மேலும் எமது ஜெர்மன் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தின் முப்பது ஆண்டு நிறைவு விழா பன்னிரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று கேவலார் திருப்பதியில் முன்னெடுக்கப்பட்ட போது ஆயர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அன்றைய விழா வழிபாட்டை நெறிப்படுத்தினார்.
மேலும் எமது ஜெர்மன் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக முப்பது ஆண்டு நிறைவு விழா பன்னிரண்டு எட்டு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று கேரளா திருப்பதியில் போது ஆயர் அவர்கள் சிறப்பு விருந்தினராக அன்றைய விழா வழிபாட்டை நெறிப்படுத்தினார்.
அதுபோலவே பத்து எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்றும் புலம்பெயர் மக்களாகிய எமது கேவலார் புனித பயணத்தில் கலந்து சிறப்பித்தார்.
அதுபோலவே பத்து எட்டு ரெண்டாயிரத்தி அன்று புலம்பெயர் மக்களாகிய எமது கேவலார் புனித பயணத்தில் சிறப்பித்தார்.
இவற்றினூடாக புலம்பெயர் உறவுகளுடனான தொடர்பையும் நெருக்கத்தையும் வெளிப்படுத்துகின்றார்.
இவற்றினூடாக புலம்பெயர் உறவுகளுடனான தொடர்பையும் நெருக்கத்தையும் வெளிப்படுத்துகின்றார்.
இவை மட்டுமல்லாது தாயகத்தில் உள்ள நிவாரணப் பணிகள், குடும்ப சூழ்நிலை காரணமாக பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் கல்விக்கான உதவிகள் என தேவையில் உள்ள குடும்பங்களில் வாழ்வாதாரத்திற்கு உதவிக்கரம் கொடுத்தல் போன்ற பல பணிகளையும் ஆயர் அவர்கள் முன்னெடுத்து வருகின்றார்.
இவை மட்டுமல்லாது தாயகத்தில் உள்ள நிவாரண பணிகள், குடும்ப சூழ்நிலை காரணமாக பாதிக்கப்பட்ட பிள்ளைகளின் கல்விக்கான உதவிகள் தேவையில் உள்ள குடும்பங்களில் வாழ்வாதாரத்திற்கு உதவிக்கரம் கொடுத்தல் போன்ற பல பணிகளையும் ஆயர் அவர்கள் வருகின்றார்.
இவ்வாறாக பல பணிகளை புரிந்து எட்ட ஒண்ணாத வானமாக திகழும் எமது ஆயர் அவர்களை மீண்டும் ஜெர்மன் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகம் இறைநெறி எல்லைகளை கடந்து அனைத்து புலம்பெயர் மக்கள் சார்பாக வாழ்த்துவதிலும் இறையருளை வேண்டுவதிலும் மகிழ்வு கொள்கின்றது.
இவ்வாறாக பல பணிகளை புரிந்து எட்ட ஒண்ணாத வானமாக திகழும் எமது ஆயர் அவர்களை மீண்டும் ஜெர்மன் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகம் இறைநெறி எல்லைகளை கடந்து அனைத்து புலம்பெயர் மக்கள் சார்பாக வாழ் இறையருளை வேண்டுவதிலும் மகிழ்வு கொள்கின்றது.